வாழ்க்கையில எல்லா நன்மையும் கிடைச்சிரும்னு ஓடி எடுத்திருக்கோம். பலாயிரந்தரம் இளமை அனுபவிச்சிருக்கோம், பலாயிரந்தரம் கல்யாணம் பண்ணியிருக்கோம், பலாயிரந்தரம் குழந்தை பெற்றிருக்கோம், பலாயிரந்தரம் முதுமையை பார்த்திருக்கோம், பலாயிரந்தரம் பல்வேறு விதங்கள்ல செத்திருக்கோம். பல்வேறு விதமான ஜென்மங்கள் எடுத்து மரணங்கள் அடைந்து மாணிக்கவாசக பெருமான் சிவபுராணத்துல சொல்ற மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்வேறு ஜென்மங்கள் எடுத்து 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 மாண்டு இப்படியே உழன்றுட்டு இருக்கிறோம். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு, இதுக்கு மேல இந்த பிறப்பு இறப்பு எனும் சூழல் வேண்டாம், இதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்து இதுக்கு மேல இப்படி வாழ்க்கையை தொலைக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க பிறந்து இறந்து மீண்டும் மீண்டும் இந்த சம்சார சக்கரத்தில் ஜனன மரண சக்கரத்தில் சிக்கி வாழ்வை இழக்கக்கூடாது. இதுக்கு மேலேயாவது நாம் மோட்சத்தை அடைய வேண்டும்னு நினைக்கிறவங்க போதுமடா இந்த கொடுக்கறது எடுக்கிறது, இந்த டிரான்சாக்ஷனல் ரிலேஷன்ஷிப் லைஃப், இது எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் வாங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான உலகம் கைலாசா காத்திருக்கின்றது. கைலாசால பணத்துக்கு மதிப்பே கிடையாது. பணம் உங்கள் வாழ்க்கையினுடைய நினைவிலேயே இருக்காது. உங்களுடைய தினசரி வாழ்க்கையில உங்க நினைவிலேயே பணம்ங்கிறத பத்தி சிந்தனையே இருக்காது.
உங்க வாழ்க்கை மோட்சம் சார்ந்த ஆன்மீக சாதனைகளும் சமூக சேவையும் தவிர வேற எதுவுமே இருக்காது. நிம்மதியான வாழ்க்கை. நான் ஆக்சுவலா இப்போ இந்த கேள்விகள், இந்த விமர்சனங்கள் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜஸ்ட் 24 மணி நேரம் எனக்கு எடுத்துட்டு வந்து அளிக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, உண்மையிலேயே நீங்க வாழற உலகம் வேற, நான் வாழற உலகம் வேற. உங்களுடைய பல்வேறு கேள்விகள், கருத்துக்கள் அடிப்படையே இல்லாதவையாக எனக்கு தோன்றுகிறது. தாரு ஜான் கேட்கிறாரு, how to visit, what is the ப்ரொசீஜர்னு கேட்கிறாரு. பரமசிவசேனா ப்ரோக்ராம் டேட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ஏதாவது ஒரு ப்ரோக்ராமுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் இருக்கீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஆதீனங்கள் நடத்துறாங்க. சேலம், காசி இந்த ஆதீனங்கள்லாம் நடக்குது, நீங்க அங்க போய் அட்டன் பண்ணலாம். அமெரிக்காவில் இருக்கீங்க, அமெரிக்கா விசா இருக்குன்னா நீங்க லாஸ் ஏஞ்சலஸ்ல போய் அட்டன் பண்ணலாம். மலேசியாவில் நடக்குது. இந்த ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கோங்க. 30 நாள் பயிற்சிக்கு பிறகு நீங்க எந்த கைலாசத்துக்கு போக விரும்புறீங்கன்ற உங்க சாய்ஸ் படி நீங்க முடிவு பண்ணி அந்த கைலாசத்துல போய் சேவை பண்ணலாம். So this is the procedure. இதுதான் விதிமுறை. அங்க அந்த 30 நாள் நிகழ்ச்சியில உங்களுக்கு உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள் என்னால சொல்ல முடியும். கைலாசா பணம் சார்ந்த கவலை இல்லாத உலகம். ஆக்சுவலா கவலையே இல்லாத உலகம். பணம் வச்சிருக்கவங்க கூடங்கய்யா தினந்தோறும் அவங்களுடைய நேரத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்தை காலையில எந்திரிச்சதும் யோகா பண்ணி ஹெல்த்துக்காகலாம் டெடிகேட் பண்ண முடியாது. இங்க கைலாசால இருக்கவங்க பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே நீங்க யோகா பண்ணி உங்க ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண முடியும். நல்ல ஹெல்த்தியான உணவு. கைலாசால நாங்க வெஜிடேரியன் மட்டும் இல்ல, பிரசாதேரியன். அப்படின்னா என்னன்னா சைவ உணவு மாத்திரமல்ல, சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தை மட்டுமே உண்கின்றவர்கள். வெஜிடேரியன் பிளஸ் பிரசாதேரியன்.
ஒரு ஊடகத்தில் சொல்லியிருந்தாங்க, சோசியலாக நடக்கிற எந்த இஷ்யூ மேலேயும் கமெண்ட் அடிக்காமல் இருக்கிறதுனால அவர் ஒருவேளை இல்லையோ அப்படின்னு. நான் முதல்லயே சொன்னேன், எந்த வேறு நாட்டு உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடுவதில்லை, கமெண்ட் அடிப்பதில்லை அப்படிங்கிற பாலிசி ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எடுத்துட்டோம். அதனால ஸ்ரீலங்கா தமிழ் ஊசி கட்சி அவர்கள் ஒரு மெசேஜ் போட்டிருக்கீங்க. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக ரீதியா உங்களுக்கு நிச்சயமா நான் ஆசீர்வாதம் பண்றேன். ஆனா என்னுடைய ஆசைகளை நான் அரசியல் ரீதியா தலையிட்டு ஏதோ ஒரு செய்தியை கன்வே பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட வேண்டாங்கிறதுக்காக தான் நான் நேரடியாக உங்களுக்கெல்லாம் யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்காம இருக்கேன். இப்போ வீரா ஸ்ரீலங்கா தமிழ் ஊசி கட்சி அர்ஜுனா வடமாகாண அவர் ஒரு செய்தி போட்டிருக்கீங்க, சுவாமிஜி அருள் பாலிக்க வேண்டும் குப்புசாமி தஞ்சாவூர்னு. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக ரீதியா எல்லோருக்கும் அருளாசி வழங்குறேன், யார் வந்து கேட்டாலும். ஆனா இப்ப நான் உங்களுக்கு ஒரு அருளாசி வழங்கினேன்னா நீங்க உடனே அதை பொலிட்டிக்கலா நான் இன்டர்ஃபியர் ஆகி ஒரு மெசேஜ் கன்வே பண்ண மாதிரி ஆயிட வேண்டான்றதுக்காக தான் இன்டர்வியூஸ் கொடுக்காம இருக்கேன். இந்து மதம் சார்ந்து யார் வேண்டுமானாலும் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலளிக்க தயாராக இருக்கின்றேன். என்னை பற்றியும் கைலாசாவை பற்றியும் நீங்கள் என்ன கேட்டாலும் பதிலளிக்கின்றேன். நீங்க இமெயில் மூலமா அனுப்புனீங்கன்னாலும் அது press secretary of His Holy See கைலாசாவோட press secretaries பதில் கொடுப்பாங்க. எல்லா புறமும் இந்த இன்ஸ்டாகிராம், ட்விட்டருக்கு எக்ஸ்னு பேர் மாற்றிருக்காங்க, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லா புறத்திலும் மெசேஜஸும் கேள்விகளும் ரொம்ப வேகமாக போகிறதுனால ஒன்றொன்னா ஒன்றொன்னா படிக்க முயற்சி பண்ணுறேன்.
கைலாசாவில் ஜாதி உண்டான்னு ஒருத்தர் கேட்குறீங்க. கைலாசாவில் ஜாதி இல்லை, வர்ணாசிரம தர்மமே உண்டு. ஜாதி அப்படிங்கிறது பிறப்பினால் வருவது, டிஎன்ஏல இருக்கிறது ஜாதி. நீங்க உங்களுடைய பிறப்பு அது சார்ந்து வர்ற, இந்த டிஎன்ஏ சார்ந்து வர்றது ஜாதி. ஸ்தூல சரீரம் அது சார்ந்து வர்றது ஜாதி. சூக்ஷ்ம சரீரமான உங்களுடைய குணங்கள் சார்ந்து நீங்கள் முடிவு செய்து கொள்வது வர்ணம். கைலாசால வர்ணம் மட்டும்தான் இருக்கே தவிர நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் எந்த வர்ணத்தவர்னு. ஆனா ஜாதி கிடையாது. ஜாதி பாகுபாடு சார்ந்து கைலாசாவில் எந்த முடிவுகளும் எடுப்பதில்லை. இப்போ ஒருத்தர் கைலாசா வந்து ஜாயின் பண்றதுக்கு ஜாதி மதம் போன்ற எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் வந்து இணைந்து கொள்ளலாம். வெளி உலக வாழ்க்கை போதும் என்று நினைப்பவர்கள் பணத்திற்காக உழல்வதும் போலித்தனமான உறவுகளுக்காக உழல்வதும் பிறந்து பிறந்து பிறந்திறந்து உழல்வதும் போதும்னு நினைக்கிறவங்க ஞானத்தையும் சிவஞானத்தையும் மோட்சத்தையும் அடையணும்னு நினைக்கிறவங்க கைலாசாவில் வந்து நிம்மதியான மோட்சத்தை மையமாக வைத்த ஆன்மீக வாழ்க்கையை வாழலாம். மிஸ்டர் ரமேஷ்னு ஒருத்தர் கேட்கிறார், ஒரு மாதம் பயிற்சி பெற்றால் மட்டும்தான் கைலாசாவிற்கு வர முடியுமா கைலாசாவிற்குன்னு? ஆமாம், இந்த ஒரு மாத வகுப்பு இலவச வகுப்பு, இலவசமான பயிற்சி வகுப்பு. அதாவதுங்கய்யா, அந்த ஒரு மாசம் அந்த வகுப்பு அட்டன் பண்ணீங்கன்னா கைலாசா என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அதாவது கைலாசா என்ன, கைலாசாவின் சட்ட திட்டங்கள் என்ன, வாழ்க்கை முறை என்ன, இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை முறை உங்களுக்கு வேண்டுமா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம் தேவைங்கய்யா. அது மட்டும் இல்லாம இந்த வாழ்க்கை முறையில் உங்களுக்கு ஒரு அடிப்படையான பயிற்சி வேணும். அதுக்காக தான் இந்த ஒரு மாதம் அந்த நிகழ்வும் இலவசமாக அளிக்கப்படுகின்றது. அதுக்கு நீங்க எந்த பணமும் செலவு பண்ண வேண்டியதில்லை. எந்த நாட்டில் வந்து நீங்கள் கலந்து கொண்டாலும் அந்த நிகழ்ச்சி இலவசம். இப்ப இன்னும் சில நாடுகள்லையும் அந்த நிகழ்ச்சியை நடத்த போறோம். இப்போதைக்கு 3 நாடுகள்ல நடக்குது. இது போக இன்னும் சில நாடுகளிலும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அப்போ யார் வேண்டுமானால் வந்து கலந்து கொள்ளலாம். ஒருத்தர் பாண்டியராஜன் கணேசன், சுவாமிஜி நமது ஆத்மாவை நாமே பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியும். உங்களுடைய ஆத்மாவை அனுபூதியாக அடைய முடியும். பார்த்தல்ன்ற வார்த்தைக்கு இந்த இடத்துல அனுபூதியாக உணருதல்ன்ற அர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு மேல எப்படி எப்படி அனுபூதி அடையிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்க் nithyananda ஏஐல போய் கேளுங்க. ஜீவன் முக்தி புத்தகம் படிங்க. இந்த கேள்விக்கு நீண்ட நெடிய தெளிவான விளக்கமும் செயல்முறையும் உங்களுக்கு கிடைக்கும். Lizzie Wang is asking, just curious, why is Swamiji not speaking English today? Lizzie Wang, every day I give satsang classes, Paramashiva Sena programs, everything in English. Today, because there's a lot of questions from all sides, from Tamil, English, all sides. Today I decided to speak in both languages. ஐயா நான் இன்றுதான் ஃபன் ஜோன் அஃபீஷியல்னு, ஐயா நான் இன்றுதான் உங்கள் வீடியோ பார்க்கிறேன், நீங்கள் உயிருடன் இருக்கீங்களா? இந்த புரளி செய்திகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? ஃபன் ஜோன் அஃபீஷியல்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா நான் இன்றுதான் உங்கள் வீடியோ பார்க்கிறேன், நீங்கள் உயிருடன் இருக்கீங்களா? இந்த புரளி செய்திகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? ஐயா நீங்களே தான் பதில் சொல்லிட்டீங்களேங்கய்யா. நீங்களே புரளி செய்திகள்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பதில் சொல்றதுக்கு இருக்கு அதுல? நான் சொன்ன மாதிரி உங்களுடைய உலகம் வேறு, என்னுடைய உலகம் வேறு என்பதனால் இது என்னமோ நாம வந்து வேறு வேறு உலகத்திலிருந்து பேசுற மாதிரி தான் இருக்கு. அதனால பல பேர் இந்த சொத்து இதை பத்திலாம் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயா இந்த சொத்துங்கிற கைலாசத்தை பொறுத்த வரைக்கும் சொத்து பணம் இதை பற்றிய கருத்தை தெளிவா நான் சொல்லிடுறேன். யாராவது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க புரிஞ்சுக்கலாம். நான் என்னுடைய தரப்புல இருந்து தெளிவா சொல்லிடுறேன். கைலாசால The secular concept of money, உங்க வெளி உலகத்துல இருக்கிற அந்த செக்யூலர் கான்செப்ட் ஆஃப் மணியே கிடையாது. இங்க நாங்களே வேளாண்மை செய்யறோம், நாங்களே பகிர்ந்து உண்றோம், எங்களுக்கு தேவையை விட அதிகமா வர்றதெல்லாம் சேவை பண்றோம். சேவை பண்றதுக்காக மக்கள் கொடுக்கிற நன்கொடையும் நாங்கள் அதை பணமாக பார்ப்பதில்லை. அந்த செயலுக்காக அளிக்கப்பட்ட ரிசோர்ஸ் அது அந்த செயலுக்கு நேரடியா சென்று சேரும். அதுதான் எக்கனாமிக் சேஸ்டிட்டி அப்படின்னு சொல்வேன் கைலாசால. That's one of the policy, economic chastity. யார் எந்த சேவைக்காக ஒரு ரிசோர்ஸை கொடுக்குறாங்களோ அந்த ரிசோர்ஸ் அந்த சேவைக்காக செலவு செய்யப்பட்டு விடும். அவ்வளவுதான். கைலாசாவிற்கும் அந்த பணத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதை நாங்கள் எங்களுடையது என்று நினைப்பது கூட கிடையாது. அதனால் அதை நாங்கள் பணமாகவும் நினைப்பது கிடையாது. எங்களுடையது என்றும் நினைப்பது கிடையாது, பணம் என்றும் நினைப்பது கிடையாது. ஒருவர் சேவை செய்வதற்காக இன்னொருவர் கொடுத்திருக்கின்றது, அது அவருக்கு சென்று சேரும். யாருக்கு அளிக்கப்படுவதற்காக அளிக்கப்பட்டதோ அவருக்கு அது சென்று சேரும், அவ்வளவுதான். அதனால இந்த உங்களுடைய பணம்ங்கிற சொத்துங்கிற கான்செப்டுக்கும் கைலாசாவோட பணம் சொத்துங்கிற கான்செப்டுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அதே மாதிரி கைலாசால டெய்டிஸ் ஆர் லிவிங் என்டிட்டிஸ், பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகங்கள், இறைவனுடைய திருமேனிகள் லிவிங் பீயிங்ஸ், லிவிங் என்டிட்டிஸ். அவைகளுக்கு அளிக்கப்படுகின்ற பணம் அவைகளுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த தெய்வத்திற்கு அளிக்கப்பட்ட பணம் அது தெய்வத்தினுடையது, அதை நாங்கள் பணமாக பார்ப்பதில்லை. அது தெய்வத்தினுடைய சொத்து, அவ்வளவுதான். அந்த தெய்வத்தின் புகழை பரப்ப, அவருக்கு பூஜை செய்ய, அவருடைய ஆலயத்திற்கு அவர் வருகின்ற பக்தர்களுக்கு சேவை செய்வதற்கான ரிசோர்ஸ் அது, அவ்வளவுதான். ஸோ அதனால எங்கள் கைலாசாவினுடைய பணம்ங்கிற கான்செப்டும் உங்களுடைய உலகத்தோட பணம்ங்கிற கான்செப்டுக்கு சம்பந்தமே இல்லாததனால் இந்த கோடி சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் யாருக்கு, இந்த மாதிரி இது சார்ந்து எழுப்பப்படுற இந்த எல்லா கேள்விகளுமே இர்ரெலவெண்ட். அவைகள் எங்களோடு இந்த எங்களுக்கு சம்பந்தமில்லாத கேள்விகள்.
இது மாதிரி அந்த ஊடகங்கள் எழுப்பியிருக்கிற விமர்சனங்கள், கேள்விகள், இவைகள் பலவற்றிற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாததனால் ஒவ்வொரு கேள்விக்குமே நான் மொத்தமா எங்களுடைய உலகத்தை முதல்ல அறிமுகப்படுத்தி ஆகணும். அதுக்கு பிறகுதான் அந்த கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டி இருக்கும்.